ஒரு நிறுவனத்தில் பணிபுரிகிறாங்க அப்படின்னா அங்கே வந்து பணி நீக்கம், அதாவது டெர்மினேஷன், அதே போல் டிஸ்மிஸல் பண்ணுறாங்க அப்படின்னா அது வந்து சட்டப்படி செல்லுபடி ஆகுமா அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது பணி நீக்கம் சட்டப்படி செல்லுமா அல்லது இல்லையா அப்படிங்கிறது எதை பொறுத்து தீர்மானிக்கப்படுகிறது அப்படின்னா, வேலையின் வகை, நியமன விதிகள், அதே போல் பணி நீக்கம் செய்யப்பட்ட காரணங்கள், அதே போல் ப்ரொசீஜர், இது எல்லாத்தையும் பொறுத்து தான் பணி நீக்கமானது சட்டப்படி செல்லுமா அல்லது இல்லையா அப்படிங்கிறது தீர்மானிக்கப்படுகிறது. ஃபஸ்ட்டு இது என்ன அப்படின்னா, அரசு வேலை அதே போல் அரசு உதவி பெறும் நிறுவனங்களில் இந்த நடைமுறை எப்படி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, சட்டப்படி இந்த நிறுவனங்களில் செல் செல்லும் நிலைகள் என்ன அப்படின்னா, அதாவது குற்றச்சாட்டு மிஸ்காண்டக்ட் நிரூபிக்கப்பட்டு, அதாவது சார்ஜ் மெமோ, அதே போல் என்கொயரி நடத்தி, அதே போல் சோகாஸ் நோட்டீஸ் கொடுத்து, ஒழுங்கு விசாரணை முடித்து, ரீசெண்ட் ஆர்டர் மூலம் நீக்கப்பட்டது அப்படின்னா அந்த சமயங்களில் சட்டப்படி வேலை நீக்கம், பணி நீக்கமானது செல்லுபடியாகும். இங்கே வந்து சட்டவிரோதமாக ஆகும் நிலைகள் எது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, விசாரணை இல்லாமல் நீக்கல், அதே போல் விளக்கம் கேட்காமல், நோ ஆப்பர்ச்சுனிட்டிஸ், விளக்கம் கேட்காமல் நீக்கப்பட்டிருந்தாலோ அல்லது இயற்கை நீதிக்கு, நேச்சுரல் ஜஸ்டிஸுக்கு எதிராக நீக்கப்பட்டாலோ, அதே போல் விதிமுறைகளுக்கு புறம்பாகவோ அல்லது ஒப்பந்தம் முடியாத நிலையில் காரணமின்றி நீக்கியிருந்தாலோ, இந்த மாதிரியான நிலைகள் ஏற்பட்டது அப்படின்னா அப்போ வந்து அந்த பணி நீக்கமானது சட்டவிரோதமாக கருதப்படும். இதுக்கு வந்து நிவாரணம் கேட்க முடியும். ஹைகோர்ட்டில் writ petition article two twenty சிக்ஸின் படி போட்டு ரீஇன்ஸ்டேட்மெண்ட், அதே போல் பேக் வேஜஸ் அதுவுமே கூட கேட்க முடியும். அதே போல் அடுத்து தனியார் நிறுவனம், கல்லூரி அல்லது தொழிற்சாலை, இந்த இடத்துல பணி நீக்கம் செய்கிறாங்க அப்படின்னா அங்கே வந்து சட்டப்படி செல்லக்கூடிய சூழ்நிலைகள் என்ன அப்படின்னா, அந்த பணி நீக்கமான சட்டப்படி செல்லும் அப்படின்னு எதை வச்சு சொல்லலாம் அப்படின்னா, ஸ்டாண்டிங் ஆர்டர், அதே போல் சர்வீஸ் ரூல்ஸின் படி, அதே போல் டொமஸ்டிக் என்கொயரி நடத்தி உரிய காரணம் இருந்தால் மட்டும்தான் பெர்மனண்ட் எம்ப்ளாயி வேலை நீக்கமானது சட்டப்படி செல்லுபடியாகும். அப்படி இல்லாமல் காரணமின்றி விசாரணை இல்லாமல் வேலை சட்டத்துக்கு எதிராக பணி நீக்கம் செய்யப்பட்டால் அது வந்து சட்டவிரோதம். இதுக்கு வந்து நிவாரணம் கேட்க முடியும். எப்படி அப்படின்னா, லேபர் கோர்ட், இண்டஸ்ட்ரியல் ட்ரிபுனல், அதே போல் Industrial Disputes Act nineteen forty செவனின் படி நிவாரணம் கேட்க முடியும். இந்த பணி நீக்கத்துக்கு எதிராக நிவாரணம் கேட்க முடியும். அதே போல் டெம்பரரி கான்ட்ராக்ட் ப்ரொபேஷன் எம்ப்ளாயி, இங்கே வந்து வேலை நீக்கம் செய்யப்படுது அப்படின்னா அப்போ வந்து எது சட்டத்தின்படி செல்லுபடியாகும் அப்படின்னு பார்த்தோம்னா ஒப்பந்த விதிகளின்படி. அதே போல் நோ நோட்டீஸ் பீரியட் இது இருந்தால் சட்டப்படி அந்த பணி நீக்கமானது செல்லுபடியாகும். அப்படி இல்லாத பட்சத்தில் ஒப்பந்த விதி மீறல், அதே போல் பாகுபாடு, பழிவாங்கும் நடவடிக்கை இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா அது வந்து சட்டவிரோதம், அந்த பணி நீக்கமானது சட்டவிரோதம் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் ஒருவர் ஒர்க்மேன் இரநூத்தி நாற்பது நாட்கள் தொடர்ந்து வேலை செய்தால் அப்போ வந்து ரீட்ரென்ச்மெண்ட் காம்பன்சேஷன் அவர் வந்து கேட்க முடியும். அங்கே வந்து அவரை வந்து வேலை நீக்கம் செய்யணும் அப்படின்னா நோட்டீஸ் கட்டாயம். இல்லை அப்படின்னா அது வந்து இல்லீகல் டெர்மினேஷன் அப்படின்னு தான் அது கருதப்படும். அதே போல் பொதுவாக சட்டவிரோதமாக பணி நீக்கம் அப்படின்னு கருதப்படுற சூழ்நிலைகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கர்ப்ப காலத்தில் பெண் பணி நீக்கம் செய்யப்பட்டால், அதே போல் எஸ்சி எஸ்டி பெண்கள் மீது பாகுபாடு, இந்த மாதிரியான சூழ்நிலைகள் இருந்தது அப்படின்னா அதுவுமே கூட சட்டவிரோதமாக கருதப்படும் சூழ்நிலைகள். அதே போல் புகார் கொடுத்ததற்காக பழிவாங்குதல், அதே போல் சங்க செயல்பாடு, ஒருத்தங்க வந்து சங்கம் அமைச்சிருக்காங்க, அந்த சங்கம் வந்து ஏன் அமைச்சிங்க அப்படின்னு கேட்டு அதுக்காகவும் அவரை வந்து பணி நீக்கம் செய்கிறாங்க அப்படின்னா கூட அதுவுமே கூட சட்டவிரோதமாக கருதப்படக்கூடிய சூழ்நிலைகள். அதே போல் இந்த மாதிரி சட்டவிரோதமாக பணி நீக்கம் செய்யப்படுறாங்க அப்படின்னா அவங்க கேட்கக்கூடிய நிவாரணங்கள் என்ன அப்படின்னா, அவருக்கு கிடைக்கக்கூடிய நிவாரணங்கள் மீண்டும் வேலை ரீஇன்ஸ்டேட்மெண்ட், அதே போல் பேக் வேஜஸ் பின்தங்கிய சம்பளம், சேவை தொடர்ச்சி, அதே போல் காம்பன்சேஷன் இழப்பீடு, இவைகள் எல்லாமே வந்து சட்டவிரோதமாக ஒருத்தரை வந்து பணி நீக்கம் செய்கிறாங்க அப்படின்னா அவர் கேட்கக்கூடிய நிவாரணங்கள் இவைகளும் கிடைக்கும்.